அரச ஊழியர்களின் முடிவுதான் நாட்டின் முதுகெலும்பு என்பதால் எதிர்காலம் குறித்து சிந்தித்து அவர்கள் தமது பெறுமதியான வாக்குகளை பயன்படுத்துவார்கள் என்று நம்புவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில் இருபத்தி இரண்டு மில்லியனிலிருந்து ஆரம்பமாகின்றது.
அரச உத்தியோகத்தர்களை விழித்து வெளியிட்டுள்ள விசேட அறிக்கை ஒன்றில் இதனை தெரிவித்துள்ள ஜனாதிபதி, ஒட்டுமொத்த மக்களும் கடுமையான பொருளாதார நெருக்கடியில் சிக்கியிருந்த போது அரச ஊழியர்களாகிய நீங்கள் அனைவரும் உங்கள் கடமைகளையும் பொறுப்புகளையும் சரியாக செய்ததன் மூலம் அரச சேவையை எவ்வித இடையூறுமின்றி பராமரிக்க முடிந்தது என்பது ரகசியமல்ல. இருப்பினும் நீங்கள் இன்னும் வரிச்சுமையால் சிரமப்படுகிறீர்கள் என்பதை நான் நன்கு அறிவேன். நாம் பின்பற்றிய வெற்றிகரமான பொருளாதார சீர்திருத்த திட்டம் ஒரு நாடாக நாம் வீழ்ந்துள்ள நிலையில் இருந்து பொருளாதாரத்தை மீட்பதற்கான நடவடிக்கைகளில் ஒன்றாகும். சரியான பொருளாதார முகாமைத்துவ முறைகள் மற்றும் உங்களது அர்ப்பணிப்பின் பலனாக இலங்கையின் பொருளாதாரம் தற்போது ஒரு குறிப்பிட்ட ஸ்திரத்தன்மையை எட்டியுள்ளது. இவ்வாறான பின்னணியிலும் தற்போது உள்ள சம்பள முரண்பாடுகளை நீக்குவதற்கும் அரசு சேவையின் குறைந்தபட்ச அடிப்படை சம்பளத்தை இருபத்தி நான்கு வீதத்தால் அதிகரிப்பதற்கும் வாழ்க்கை செலவு கொடுப்பனவை ரூபா இருபத்தையாயிரம் ரூபாவாக அதிகரிப்பதற்கும் அமைச்சரவை ஏற்கனவே அனுமதி வழங்கியுள்ளது. இந்த முன்மொழிவுகள் இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரவு செலவு திட்டத்தின் மூலம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளன.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
தற்போதைய பொருளாதார நிலைமையை கருத்தில் கொண்டு நடைமுறைக்கு மாறாக வாக்குறுதிகளை நிராகரித்து நாட்டின் எதிர்கால வளர்ச்சியை இலக்காக கொண்ட கொள்கைகளில் மட்டுமே கவனம் செலுத்துவது மிகவும் முக்கியம் என்பதை நான் உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகின்றேன். எனவே எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் வழங்கிய வாக்குறுதிகள் தொடர்பில் நீங்கள் உன்னிப்பாக அவதானம் செலுத்துவது பொறுப்பான விடயமாகும். எனவே நாட்டின் பொருளாதார ஸ்திரத்தன்மைக்கான சரியான கொள்கைகள் மற்றும் நடைமுறையில் அந்த கொள்கைகளை நடைமுறைப்படுத்துவதில் உள்ள சிரமம் மற்றும் அனுபவம் ஆகியவற்றில் கவனம் செலுத்தும் உங்கள் பெறுமதியான வாக்குகளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் பயன்படுத்துவீர்கள் என நம்புகிறேன் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.